வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு மிக முக்கியமான தகவல் தான், இந்தியா 5th generation fighter ஜெட்டை வந்து இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கான வேலைகளில் மிக கடுமையாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ரஷ்யாவினுடைய SU-57 விமானத்தை இந்தியாவில் தயாரிப்பதற்கான முன்னேற்பாடுகள் வந்து இப்போ தற்சமயத்துக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு திரு விளாடிமிர் புட்டின் அவர்களின் இந்திய விஜயத்தின் போது, அதாவது இந்த வருட கடைசியில், அதாவது நவம்பர் இல்லை டிசம்பரில் இந்தியாவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர் இந்தியாவுக்கு வரையில இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா அறிவிப்பானது வெளியிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கிடையில இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கனவு, ஐந்தாம் தலைமுறை விமானத்தை இந்தியாவில் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ஆம்காவை வந்து டெவலப் பண்ணோம். அது இல்லாமல் ஆம்காவுக்கு தயாரிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய காவேரி இன்ஜினையும் வந்து தயார் பண்ணாங்க. இந்த காவேரி இன்ஜின் தயார் பண்ணுறதுக்கு, ஒரு புரோட்டோடைப் தயார் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 17,000 கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்கு. இந்த ஆர்என்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரஸ்ட்டு வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியல. அதாவது 110க்கு குறைவான ட்ரஸ்ட் தான் வந்து நம்ம காவேரி இன்ஜினில் வந்து கிடச்சிருக்கு. இன்னும் முயற்சிகள் செய்தும் இன்னும் அச்சீவ் ஆகலை. ஸோ நம்ம ஒரு சொந்த இன்ஜினை, ஃபைட்டர் ஜெட் இன்ஜினை தயாரிப்பதற்கு இன்னும் நாட்கள் ஆகும். ஸோ நம்மளுடைய ஆர்என்டி டீம், அதாவது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டீம் வந்து இதை கண்டினியூவாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில நாம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அமெரிக்காவிடமிருந்து GE 404 இன்ஜினை வந்து வாங்கி நம்மளுடைய தேஜாஸ் MKI விமானங்களுக்கு பயன்படுத்துவதற்காக நாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட 90 ஃபைட்டர் ஜெட் என்ஜின்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்துச்சு. அதற்கப்புறம் மீண்டும் ஒரு 100 ஃபைட்டர் ஜெட் இன்ஜின் ஆர்டர் பண்ணோம். கிட்டத்தட்ட 190 ஃபைட்டர் ஜெட் இன்ஜின்ஸ் வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம். இது மட்டும் இல்லாமல் சமீபத்திய அமெரிக்க நடவடிக்கைகள் காரணமாக நாம் இவங்களை நம்ப முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்தியாவிலேயே ஃபைட்டர் ஜெட் இன்ஜினை தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கமும் சஃப்ரான், அதாவது பிரான்ஸ் அரசாங்கமும் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து கையெழுத்தாகி அதில் சுமார் 200 சஃப்ரான் ஃபைட்டர் ஜெட்டை வந்து இந்தியாவிலேயே தயாரித்து Technology Transfer, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த விமான இன்ஜின் தயாரிப்பதற்கான அனைத்து டெக்னாலஜியும் இந்தியாவில் கொடுக்குறாங்க, இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனுடைய இன்ஜின்ஸ் வந்து இந்தியாவில் ரெடி ஆகிறதுக்கு, தயாரிக்கிறதுக்கு ஏற்பாடுகள் அதில் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில நம்மளுடைய இந்தியாவினுடைய சொந்த இண்டிஜினியஸ் ஃபைட்டர் ஜெட், ஐந்தாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட் வந்து ஆம்கா. இந்த ஆம்காவோட ஒரு புரோட்டோடைப் மட்டும்தான் இருக்குது, அது இன்னும் பறக்கலை. ஸோ நமக்கு அதை வந்து மேலும் வந்து மிகப்பெரிய அளவில் மேலும் ஒரு 14,000 கோடிக்கு மேலே வந்து நிதி ஒதுக்கி அதை வந்து வேகப்படுத்துகிறாங்க. அது வந்து முதல் ஃபைட்டர் ஜெட்டை நாம் பறக்க வர்றது எப்போ அப்படின்னா 2030, இன்னும் 5 ஆண்டுகள். 2030லேயே பறந்துருமா இல்லை இன்னும் டிலே ஆகுமானா அது வந்து நாம் வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ அந்த யானா நம்மளுடைய ஆம்கா ஃப்ளைட்டுக்கு பிரான்ஸோட சஃப்ரான் ஃபைட்டர் ஜெட் என்ஜின் தான் வந்து பயன்படுத்த போகிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இது வந்து 2030ல் முதல் ஃப்ளைட் வெளியாகும். அதுக்கப்புறம் நாம் வந்து வருஷத்துக்கு எத்தனை ஃப்ளைட் வந்து நம்ம வந்து நம்மளால் ஃபைட்டர் ஜெட் வந்து ப்ரொடெக்ஷன் பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். அதனால இந்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாம் ஒன்று அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கணும், இல்லை ரஷ்யா கிட்டேருந்து வாங்கணும். இதுதான் வந்து மிகப்பெரிய போட்டியில் இருந்துச்சு. இடையில வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து அமெரிக்கா போயிருந்தப்ப அமெரிக்க அதிபர் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து F-35 உங்கள்கிட்ட விற்க, இந்தியாவுக்கு விற்கிறதுக்கு நாங்கள் ஆர்வமாக இருக்கோம்லாம் தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் சமீபத்திய அமெரிக்காவின் நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு ஏற்புடையதாக இல்லை. எந்த நேரத்துலையும் ஈவன் தோ நாம் வந்து ஒரு அமெரிக்காவினுடைய F-35 fighter jet வாங்கினாலும் அமெரிக்கா அதை வச்சே நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்தியா வந்து அமெரிக்காவுடைய F-35 fighter ஜெட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சைலண்டாக நாம் Sukhoi 57 வந்து இந்தியாவிலேயே தயார் செய்வதற்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நான் ஏற்கனவே முன்னமே சொன்ன மாதிரி ரஷ்ய அதிபர் இந்தியாவிற்கு பயணம் செய்ய ஏற்பாடுகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அநேகமாக நவம்பர் அல்ல டிசம்பரில் வந்து இந்தியாவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த சமயத்தில் இதற்கான அறிவிப்புகள் மிகப்பெரிய அளவில் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவினுடைய நாசிக்கில் ஏற்கனவே நாம் சுகோய் 30 MKI விமானங்கள் வந்து நாம் வந்து ஏற்கனவே வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சுகோய் 30 MKI அந்த பிளாட்ஃபார்ம் நாசிக்கில் இருக்குது. ஸோ அதே பிளாட்ஃபார்மில் நாம் வந்து அதற்கு பதிலாக சுகோய் 57 ஃபைட்டர் ஜெட்டை வந்து தயாரிப்பதற்கான வேலைகள் வந்து ஈடுபட்டு இருக்கோம். இதில் முதற்கட்ட நடவடிக்கையாக ரஷ்யாவில் இருந்து இந்த சுகோய் டீம் வந்து இந்தியாவில் இருக்கிற நாசிக் ஃபெசிலிட்டியை வந்து பார்த்து என்னென்ன இதுக்கான ஆல்டர்னேஷன் மாடிஃபிகேஷன் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அட்வைஸ் எல்லாம் வந்து இந்தியா அதாவது HAL hall நிறுவனத்துக்கிட்ட சொல்கிறதுக்காக இந்தியாவுக்கு வர்றாங்க. ஸோ இதை வந்து இப்போ இது என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய ஹால் நிறுவனமும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸும் ரஷ்யாவினுடைய சுகோய் டீமும் வந்து சேர்ந்து இந்தியாவில் இதுக்கான தயாரிப்பு பணிகளில் ஈடுபட போகிறாங்க. ஸோ நாம் வந்து இந்த சுகோய் 57 விமானத்தை இந்தியாவிலே தயாரித்து இந்தியாவுக்கும் நான் இங்கே தான் தயாரிக்க போகிறோம், ரஷ்யாவுக்கே நாம் தான் தயார் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது இதில் மிக முக்கியமான ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். காரணம் ஏன் அப்படின்னா, தற்சமயத்துக்கு யுக்ரைன் ரஷ்யா வார் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களால அந்த டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியல. காரணம் எண்ணற்ற சேங்ஷன்ஸ் வந்து அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் நாடுகள்லாம் போட்டிருக்கிறதுனால வந்து அந்த மூலப்பொருட்கள் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால அவங்களால அதை கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. ஸோ ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன நினைக்கிறாருன்னா, இந்தியாவும் ரொம்ப நாளாகவே வந்து 5th Gen fighter ஜெட்டை வந்து இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்காங்க. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்மளுடைய டெக்னாலஜி வந்து இந்தியாட்ட கொடுத்து இந்தியாவே தயாரித்து நமக்கும் வந்து கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியாக நாம் ஏற்கனவே ரஷ்யாவும் அமெரிக்கா மன்னிக்கணும் இந்தியாவும் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப்பில் நாம் வந்து ப்ரமோஸ், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சுகோய் 30 MKIலாம் வந்து இந்தியாவில் தான் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்தியா ரஷ்யாவினுடைய முதல் சூப்பர்சோனிக் ஃபைட்டர் ஜெட்டான MiG-29மே இந்தியாவில் நம்ம தயாரித்தோம், அவங்கள்ட்ட இது டெக்னாலஜி வாங்கி. ஸோ நமக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, மிக சிறப்பாக ரொம்ப நாளாகவே வந்து நாம் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாம் வந்து எதுவும் ரிவர்ஸ் இன்ஜினியரிங்லாம் பண்ணி ரஷ்யாவை கழட்டி விட்டுட்டு அவங்களுடைய ஃப்ளைட்டே வேறு மாதிரி நாம் செய்கிற வேலைகள்லாம் நாம் செய்யல, ஒரு சில நாடுகள் செய்கிறாங்க. ஸோ இந்த ரஷ்யாவுக்கும் நமக்குமான அந்த நம்பிக்கை, ரஷ்யா வந்து இந்தியா மேலே அந்த அளவுக்கான நம்பிக்கையில் இருக்காங்க. அதனால மொத்தமாகவே சுகோய் 57உடைய அந்த மொத்த சோர்ஸ் கோடுலேருந்து Technology Transfer ஐ ரஷ்யா வந்து நம்ம கொடுக்கறதுக்கான எல்லா சம்மதமும் தெரிவிச்சிட்டாங்க. ஸோ இந்தியாவினுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமான கனவு வந்து கூடிய விரைவில் நிறைவேற இருக்கு மக்களே. இதற்கு அடுத்தபடியாக S-400, S-500 facility இந்தியாவில் திறப்பதற்கான பேச்சுவார்த்தை அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்லியிருந்தார், S-500 நாங்கள் வந்து இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கு விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்திய அரசாங்கம் இதுக்கு வந்து எந்த ஒரு வேண்டாம்னு சொல்லலை, வேணும்னு சொல்லாமல் இருந்தாங்க. அது காரணம் வந்து தற்சமயத்துக்கு போய்கிட்டு இருக்க இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ. இந்த SU-57 அறிவிப்புக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு S-500ஓட S-500 air defence சிஸ்டத்தையும் இந்தியாவில் தயாரிப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் திரைமறைவில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து இன்னொரு 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் மிக ஒரு பவர்ஃபுல்லான நாடாக மாறுவதற்காக எல்லா ஏற்பாடுகளுமே இந்திய அரசாங்கம் செய்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நமக்கு ரஷ்ய அரசாங்கமும் அவர்களுடைய டெக்னாலஜியெல்லாம் நமக்கு கொடுத்து மிகப்பெரிய அளவில் உதவிக்கிட்டு இருக்காங்க அப்படிதான் உண்மை. காரணம் ஏன்னா ஒரு R&D வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கான டைமிங் வந்து ரொம்ப செலவாகும். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய காவேரி இன்ஜின் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆகியிருக்கு, 17,000 கோடி செலவு பண்ணியிருக்கோம். ஸோ சக்ஸஸ் ஆனிச்சுன்னா 90% சக்ஸஸ் தான் நம்ம அடைஞ்சிருக்கோம். ஸோ ரஷ்யா ஏற்கனவே R&D எல்லாம் பண்ணி சக்ஸஸ் ஆன அந்த ஒட்டுமொத்த டெக்னாலஜி இந்தியாட்ட கொடுக்குறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் இந்த மிகப்பெரிய அளவுக்கு இந்தியா வந்து பூஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறதா நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.